எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் புனிதமிக்க ரமலானுடைய 30 நோன்புகளை நோற்ற நாம் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான புனிதமான சந்தர்ப்பத்திலே Islam சொல்லக்கூடிய மிக அடிப்படையான ஒரு சில செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே விவரிக்கலாம் என்று நினைக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இலங்கையிலே பல பாகங்களிலும் இந்த ஈதுல் ஃபித்ர் தியாக திருநாள் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பெருநாள் தினத்தை பொறுத்தவரையில் அத்தனை பேரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறது. இருப்பினும் கடந்த காலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது இலங்கையிலே கடந்த வருடங்களில் முஸ்லிம்கள் இந்த தினத்தை எந்த அளவு சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார்களோ, எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடினார்களோ, அந்த அளவுக்கு சரிசமமான ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு நிலையை இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பார்க்க கிடைக்கிறது. அதற்கான அடிப்படையான காரணம் என்னவென்றால், இலங்கை நாட்டிலே முஸ்லிம்களுக்கு எதிராக பரப்பப்படக்கூடிய இனவாதம் தான் அதற்குரிய அடிப்படையாக இருக்கிறது. இந்த இனவாத தீயை பொறுத்தவரையில் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு, சிறுபான்மையினருக்கு எதிராகவும் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக பரப்பப்படுகிற இந்த இனவாத தீயை இல்லாமல் ஆக்குவதற்காக, மக்களுக்கு மத்தியே சமநிலையை பேணுவதற்காக சமாதானத்தை உண்டு பண்ண போகிறோம் என்று சொல்லி பல தரப்பாரும் பலவிதமான செயல்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய காட்சிகளை கண்டு வருகிறோம். அரசியல் கட்சிகள், ஆன்மீக தலைமைகள், அதே போன்று சிவில் சமூக அமைப்புகள் என்று சொல்லி அத்தனை தரப்பாரும் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகிற இந்த இனவாத தீயை இல்லாமலாக்குவதற்காக நடைபவனிகள், சமாதான ஊர்வலங்கள் என்று சொல்லி சமூக ஒற்றுமையை கட்டியெழுக்கப் போகிறோம் என்று சொல்லி நிகழ்ச்சிகளை நடத்துகிற காட்சிகளை பார்க்கிறோம். இவை அத்தனைக்கும் அவர்கள் சொல்லுகிற காரணம், நாங்கள் இந்த இனவாதத்தை இல்லாமல் செய்ய போகிறோம். உண்மையிலேயே முஸ்லிம்களுக்கு எதிராகவும் குறிப்பாக சிறுபான்மை இன மக்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற இனவாத பிரச்சனையை பொறுத்தவரையில் இதை இல்லாமல் ஆக்குவதற்கு உலகத்தில் உள்ள ஒரே தீர்வு என்ன?
என்று தேடி பார்த்தோம் என்றால், கண்டிப்பாக இந்த பிரச்சனையை இல்லாமலாக வேண்டும் என்றால் அதற்கு Islam த்தினுடைய தீர்வுதான் சரியான தீர்வாக இருக்குமே ஒழிய வேறு எந்த தீர்வுகளும் அதற்குரிய முடிவாக ஆகாது என்பதை ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் திருமறை Quran இலே அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக 49வது அத்தியாயம் 13வது வசனத்திலே சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, மக்களை எல்லாம் கூப்பிட்டு பேசி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நாங்கள் உங்களை ஒரு ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் படைத்திருக்கிறோம். அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டா, உங்களை படைக்கும் போது ஒரே ஒரு ஆணிடமிருந்தும் ஒரே ஒரு பெண் மூலமாகவும் உங்கள் அத்தனை பேரையும் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக சொல்கிறான், வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் குடும்பங்களாகவும் அல்லாஹ் தஆலா பிரித்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா உலகத்தில் ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக மக்களை ஆக்கி வைத்திருப்பதற்கான காரணம் என்ன? ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு தான் ஆக்கி இருக்கிறோமே தவிர, நீ பெரிய ஆளு, மற்றவன் எல்லாம் சின்ன ஆளு, நீ தான் கொஞ்சம் படைப்புல உயர்த்தியானவன், மற்றவன் தான் தாழ்ந்தவன் இதை சொல்றாங்கல்ல. இலங்கையிலே பெரும்பான்மை மக்களுக்கு என்று சொல்லி ஒரு தனி உரிமை இருக்கிறது, மற்றவர்களுக்கு என்று தனியிடம் இருக்கிறது. நாங்கள் சொல்வதை தான் நீங்கள் கேட்க வேண்டும், அடிமை கொத்தடிமை வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்றாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா ரிப்ளை சொல்றான், நாங்க எதுக்கு கோத்திரங்களாகவும் குலங்களாகவும் பிரித்து படைத்திருக்கிறோம் என்று சொன்னால், லிதாரஹு, உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்வது என்ன? குறைஷிகள் என்ற ஒரு கூட்டம் இருந்தாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல. நிறைய குழுக்கள் இருந்தாங்கல்ல, குறைஷிகள் இருந்தாங்க, ஹாஷிம்கள் இருந்தாங்க. இப்படி ஏன் ஒவ்வொரு குழு குழுவா இருந்தது? இவங்க இன்னாரு, இவங்க இன்னார் என்று சொல்லி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர உங்களுக்கு மத்தியிலே யார் சிறந்தவன் என்பதை இதை வைத்து தீர்மானிக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அடித்து சொல்லுகிறான். அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்ன, உங்களை ஒரே ஆணிலிருந்தும் ஒரே பெண்ணிலிருந்தும் தான் படைத்திருக்கிறோம், வித்தியாசமா படைக்கல. முஸ்லிமை யாரிலிருந்து உருவாக்கினானோ, மற்றவங்களை யாரிலிருந்து உருவாக்கினானோ, எல்லாருடைய வழித்தோன்றலையும் பின்னாடி போய் பார்த்தா எல்லாருக்கும் ஒரே வாப்பாதான், எல்லாருக்கும் ஒரே உம்மாதான். வித்தியாசம் இருக்கா? கொள்கையில தான் வித்தியாசமே தவிர பிறவியில் படைப்பில் நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற எந்த ஒரு வித்தியாசத்தையும் அல்லாஹ் தஆலா உலகத்திலே ஏற்படுத்தவில்லை என்று சொல்லிவிட்டு, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலீமுல் கபீர். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஆனால் உங்களிலேயே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? இது அப்படி சொல்லிட்டு ஒரே ஒரு மனுஷன் தான் படைச்சிருக்கிறோம், ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு ஆதம், ஒரு ஹவ்வா, எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் கூட்டம் கூட்டமாக பிரித்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். ஆனா அல்லாஹ்விடத்துல சிறந்தவன் யார் என்ற ஒரு பட்டியல் இருக்குது. உலகத்தை தம்பட்டம் அடிச்சுக்கிறோம்ல, நாங்கெல்லாம் உயர்ந்த ஜாதியாக்கு, நாங்கெல்லாம் நீங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதியாக்கு, இந்த நாடு எங்களுக்கு தான் உரிமை, நீ எல்லாம் வெளியே போயிடணும், நான் எங்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்குது, உங்களுக்கு ஒரு தாழ்ந்த அந்தஸ்து இருக்குது, இப்படி எல்லாம் பேசுறாங்கல்ல. இவங்களை நெத்தியில் அப்படியே கரிய பூசுற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துகாக்கும். அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் யார் இரையச்சமுடையவர்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள். இரையச்சம் தான் என்ன? ரமலானிலே உணர்ந்திருப்பீர்கள், நோன்பு புனிதமிக்க நோன்பு மாசத்திலே நோன்பு விரித்துக் கொண்டிருப்போம், நோன்பாளியாக இருப்பார், சாப்பிடுவதற்கு வீட்டிலே நிறைய உணவுகள் இருக்கும், பசி வயிற்றை கடித்துக் கொண்டிருக்கும். ஆனா கிச்சனுக்குள்ள போய் பார்த்தா பிரியாணி மணத்துக்கிட்டு இருக்கும், பிரிட்ஜ திறந்து பார்த்தா பல வகைகள் எல்லாம் மினுங்கிக் கொண்டிருக்கும். ஆனா எடுத்து சாப்பிடுவாரா? வீட்டுல யாருமே இல்ல, வாப்பா இல்ல, உம்மா இல்ல, மனைவி இல்ல, வேற யாருமே இல்ல, ஒன் மேன் ஷோ, அவர் மட்டும்தான் இருப்பாரு. ஆனா அவ்வளவு சாப்பாடு இருக்கும், நோன்பாளியா இருப்பாரு, எடுத்து சாப்பிடுவாரா? பசியாகவும் இருக்கும், சாப்பிட மாட்டோம். ஏன் சாப்பிட மாட்டோம்? இத்தனை பேர் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கிறான். நோன்பு அல்லாஹ் காத்தான் வச்சிருக்கிறோம். இரையச்சம் என்னன்னு கேட்டா, யாரு பார்க்காவிட்டாலும் யார் கேட்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் அல்லாஹ்வுக்கு பயப்படுபவர், அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர் தான் சிறந்தவராக முடியுமே தவிர, அதையும் அல்லாஹ் தான் மறுமையில தீர்மானிப்பானே தவிர, உலகத்துல யாராவது நான் தான் சிறந்தவன், நான் தான் நல்லவன், ஓண்ட இனம் தாழ்ந்தது, ஏண்ட இனம் உயர்ந்தது என்று சொல்லி பிரிச்சு பார்க்க முடியுமா? அதனால அல்லாஹ் வசனத்தை ஆரம்பிக்கும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று ஆரம்பிக்கல, யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே என்று கூப்பிடுறான். மனுஷன்னா எல்லாருமே மனுஷன் தான். உலகத்துல அத்தனை மனிதர்களை அழைத்துத்தான் அல்லாஹ் தஆலா இந்த செய்தியை சொல்லுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா தக்வா மின்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய செல்வங்களை பார்க்க மாட்டான். நாம் நினைப்போம்ல, நாம கோடீஸ்வரனா இருக்கிறோம், நாம மல்டி மில்லியனர், நம்மள ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஆஜியார் ஆஜியார்னு கூப்பிடுறாங்க, அதனால அல்லாஹ்வுக்கும் நம்மள ரொம்ப தெரியும் போல் இருக்குது அப்படி நினைச்சா தப்பு.
அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய சொத்துக்களை பார்க்க மாட்டான், உங்களுடைய உருவத்தை பார்க்க மாட்டான். நாம வெள்ள வெள்ளையேன்னு இருக்கிறோம், மற்றவங்க கண்ணங்கரேன்னு இருக்கிறான். ஆப்பிரிக்காக்காரன் அல்லாஹ் பார்க்க மாட்டான், ஆஸ்திரேலியாக்காரன் மட்டும்தான் அல்லாஹ் பார்ப்பான், ஸ்ரீலங்காக்காரன் கொஞ்சம் அடிக்கடி எட்டி பார்த்துக்கிடுவான். இப்படி நினைக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா உங்களுடைய உருவத்தை கவனிக்கவே மாட்டான். நீ பசுந்தா இருக்கிறியா, கொஞ்சம் கோணமானதா இருக்குதா, வாய் இந்த பக்கம் இருக்குதா, மூக்கு அந்த பக்கம் இருக்குதா, இது அல்லாஹ் கவனிப்பானா? பெரிய கோடீஸ்வரனா, அவருக்கு அந்த வெஹிக்கிள் இருக்குதா, இந்த வெஹிக்கிள் இருக்குதா, இதை பார்ப்பானா? வலாக்கின் யன்துரு தக்வா மின்கும். அல்லாஹ் எதை பார்ப்பான்னு கேட்ட, இதுல யாரு இரையச்சம் உள்ளவன், யாரு அல்லாஹ்க்கு பயப்படுறவன், அல்லாஹ்க்கு பயந்து நடக்கிறவன் யாரு, அல்லாஹ்வுக்கு பயப்படாம உலகத்துக்கு பயப்படுறவன் யாருன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா இரையச்சத்தை வைத்துத்தான் உங்களை தீர்மானிப்பான். ஆனா உலகத்துல பேச்சு என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய மக்களுக்கு மத்தியில் எடுத்து பாருங்க, நாம் என்ன 5 நேரம் தொழுகை விட மாட்டோம்பா. எப்படி பேசுவாங்க? நமக்கு இந்த அல்லாஹ் ஒரு நெருக்கம் நான் நெருக்கம் அப்படி நெருக்கம். நீங்கள் என்ன இருக்கிறீங்களே, உங்களுக்கு அல்லாஹ்க்கு சம்மந்தம் இருக்குதா? உங்களுக்கு மார்க்கத்துக்கு சம்மந்தம் இருக்குதா? நாங்க எப்படி தெரியுமா, நான் ஸ்டேட் ஒன்று போட்டு வந்தேன்னா ஊரே திரும்பி பாக்கு. ஆனா உங்களை அப்படி பாப்பாங்களா? என்ன கண்டா 4 பேர் கையை கட்டி நிப்பான், உங்களை கண்டா 4 பேர் கையை கட்டி நிப்பானா? நாக்கில பல்லு படாம எத்தனை பேர்த்த பேசுறோம். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், லா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நாம ரொம்ப நல்ல மக்கள் தானே, நான் தான் பொய் பேசுனதே இல்லப்பா, நான் அடுத்தவனுக்கு அவதூறு சொன்னதே இல்லப்பா, இப்படி நினைப்போம்ல. அல்லாஹ் சொல்றான், லா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்களே ரொம்ப சூப்பரான ஆட்கள்னு சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. ஏன் தெரியுமா? இந்த ரமலானுடைய மாதம் தந்த மிகச்சிறந்த படிப்பினைகளில் ஒன்று, நம்மை நாமே தூய்மைப்படுத்தக் கூடாது, அல்லாஹுதான் நம்மை தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த பெருமை நமக்குரியதல்ல, அல்லாஹ்வுக்குரிய பெருமை. ஏன் தெரியுமா? ஒரு ஏழை, இந்த பெருநாள் தானே, ஏழை பாழைகள் வருவார்கள், கஷ்டப்படுபவர்கள் வருவார்கள், அவர்களுக்கு நிறைய தானம் தர்மங்கள் செய்ய வேண்டிய ஒரு நாள். எப்படி செய்வார் தெரியுமா? அதை கொடுக்கிற ஸ்டைல வேற பார்க்கணும். அப்படி காசை எடுத்து அவர் காசுக்காரரா புடிச்சுக்க அப்படி பாரு, என்னடா டெய்லி வந்துகிட்டு இருக்கிறீங்க, ஒருத்த வந்தா பத்தாதா, ஒரே வீட்டுக்கு 10 பேர் வர்றாங்களே, 10 பேர் வந்தாலும் உனக்கு கொடுப்பதற்கு மனது இருந்தால் நீங்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள். 10 பேர் வரட்டும், 100 பேர் வரட்டும், அல்லாஹ் பாப்பா. 99 பேருக்கு கரெக்டா கொடுத்திருக்கிறான். 100வது வர்ற மனுஷனுக்கு எப்படி கொடுக்கறான்னு பாப்பா. வரக்க இத்தனை பேருக்கு தான் கொடுக்க நினைச்சிட்டாங்கன்னா 99 காலின்னு அர்த்தம். 99 பேருக்கு நல்லா செஞ்சிருப்பாரு, 100வது ஆளு கொடுக்கறதுக்கு தயங்கிட்டாருன்னு வைங்க, எல்லாத்தையும் கரைஞ்சு விட்டுருவான். அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா, அல்லாஹ் தஆலா மனிதர்களை சிறப்பிப்பது தக்வாவை கொண்டே தவிர மனிதர்கள் என்ற ஏற்றத்தாழ்வை கொண்டு அல்லாஹ் தஆலா யாரையும் தீர்மானிக்கவில்லை, தீர்மானிக்கவும் மாட்டான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறை Quran இலே சொல்கிறான், ஏதிலு மக்களே நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், ஹுவ அக்ரபுலி தக்வா, அதுதான் தக்வாவுக்கு ரொம்ப நெருக்கமானது. மற்றவங்களோடு நடக்கிற நேரத்துல நேர்மை தவறி நீங்கள் நடக்க வேண்டாம், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், அதுதான் தக்வாவுக்கு நெருக்கமானது. தக்வாண்டா என்ன? இறையச்சம்டா என்ன? அல்லாஹ்வை பயப்படுவது, அல்லாஹ் சொன்ன மாதிரி கேட்கிறது, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்காம இருக்கிறது. இதை சொன்ன அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக இருப்பது என்றா என்ன விளக்கம் கொடுக்கிறான்? நேர்மையாக நடப்பது. நேர்மைண்டா என்ன? ஒரு விஷயத்துல ரெண்டு விஷயத்துல இல்ல, அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் சொன்னதற்கு மாற்றமாக எவன் செயல்பட்டாலும் அவன் நேர்மையாக நடக்கவில்லை, நேர்மையை இழந்து விடுகிறான். இன்றைக்கு பார்க்கிறோம், ரமலானுடைய காலம் வருமா? இப்ப நாட்டுக்குள்ள பிரச்சனை வந்தாலே அல்லாஹ் பாப்பா உங்களுக்கு தக்வாவுக்கு நெருக்கமானது நேர்மையாக நடப்பது அல்லாஹ் சொல்லிட்டான். நம்ம மக்கள் நேர்மை எப்படி தெரியுமா? எல்லாம் கொள்கை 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 முஸ்லிம்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெசாக்கு வந்தா முதல்ல 25,000 ரூபாய் டொனேஷன் கொடுக்கிறவர் நம்ம ஆளா தான் இருப்பாரு. பொசன் வந்தா முதல்ல 30,000 ரூபாய் டொனேஷன் கொடுக்கிறோம், இதுக்கு முன்னாடி 10 ரூபா கொடுத்திருப்பான், 20 ரூபா கொடுத்திருப்பான், கொடுக்காமலே இருந்திருப்பான். இப்ப எப்படி தெரியுமா? ஒரு வெசாக்கு பொசன் வந்துட்டா, பெரும்பான்மை மக்களுடைய ஏதாவது ஒரு பங்கன் வந்துட்டா முதலால நம்மாக்கத்தான் இருப்பாங்க. எந்த அளவுக்கு இருப்பாங்க? பள்ளிவாசல்ல ஜும்மா கேட்பதற்கு பெரும்பான்மை மக்களுடைய மதகுருக்களை முதலாவது சப்புல உணர்ந்து உட்கார வைக்கிறாங்க. புட்டோத்தை போட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தன் பள்ளிக்கு வந்து இடம் பிடிக்க வந்திருப்பான், அவனுக்கு முதல் சப்பு கிடைக்காது. ஆனா மத நல்லிணக்கம் இல்ல, எல்லாருடைய நல்லிணக்கமா இருக்கணும்ல. மத நல்லிணக்கம் மார்க்கத்துல இல்ல, இன்னும் நல்லிணக்கம் இருக்குது. எல்லாரும் நல்லா இருங்க. மார்க்கத்துக்குள்ள கொள்கைக்குள் விளையாடுகிற விஷயம் யாரிடத்திலும் வரக்கூடாது. பாக்கிறோம்ல, இஃப்தார் வைக்கிற குரூப் எல்லாம் பாக்கிறோம்ல, ரமலான்ல பார்த்தோம்ல, இஃப்தார்னு வைப்பாங்க. என்ன செய்வாங்க? அவர்களுடைய மத கலாச்சாரமும் நம்முடைய மத கலாச்சாரத்தையும் ஒன்று சேர்த்து இஃப்தாராக ஆக்கி விடுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், எழுதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா, நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், அதுதான் தக்வாவுக்கு நெருக்கமானது. தக்வாவுக்கு நெருக்கமானதுன்னா நேர்மைண்டா என்ன? எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் சொன்னதை கேளுங்கள், அவனுடைய தூதர் சொன்னதை கேளுங்கள். இந்த மார்க்கம் புனிதமிக்க ரமலானுடைய மாதம் அதைத்தான் நமக்கு கற்றுத் தருகிறது. நோன்பு பிடிக்கிறோமே, எதுக்காக நோன்பு பிடிக்கிறோம்? சாதி இமாம் சொன்னதுக்காக பிடிக்கிறோமா? ஹனபி இமாம் சொன்னதுக்காக பிடிக்கிறோமா? ஹம்பலி இமாம் சொன்னதுக்காக பிடிக்கிறோமா? அல்பானி சொன்னதுக்காக பிடிக்கிறோமா? அல்லது மற்ற மற்ற அறிஞர்கள் சொன்னதுக்காக பிடிக்கிறோமா? எதற்காக நோன்பு பிடிக்கிறோம்? அல்லாஹ் தஆலா நோன்பு பிடிக்க சொன்னான், அதற்காக நோன்பு பிடிக்கிறோம். நோன்பு திறக்கிறோமே, திறக்கிற நேரத்துல பேரிச்சம்பழங்களை கொண்டு நோன்பு திறக்கிறோம். வாழைப்பழத்தை கொண்டு நோன்பு திறந்தோமா? அல்லது மற்ற மற்ற பழத்தை கொண்டு நோன்பு திறந்தோமா? இல்ல. ஏன் பேரிச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறக்க சொன்னார்கள். அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் சொன்னதை கேட்கிறோம், தூதர் சொன்னதை கேட்கிறோம். மற்ற மற்ற சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாற்றமாக சென்றால் தக்வாவுக்கு நேர்மாறாக அது அமையாது, தக்வாவிலே உள்ளது அல்ல. அன்பின் சகோதரர்களே, நாம் எல்லாம் இன்றைக்கு சந்தோஷமாக 30 நோன்புகளை பிடித்திருக்கிறோம். 30 நோன்புகளை பிடித்துவிட்டு புத்தாடையோடு இந்த இடத்திலே கூடி இன்றைக்கு உரையை செவிமடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு எதனை விரும்புகிறீர்களோ அதனை உங்கள் சகோதரனுக்கும் விரும்புங்கள். அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம். ஏன் தெரியுமா? முஸ்லிம்கள் அத்தனை பேரும் சகோதரர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்றைக்கு நாம் எல்லாம் சந்தோஷமாக இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழந்தைகள் நமக்கு அருகாமையிலே இருக்கிறார்கள், நம்முடைய பெற்றோர் நமக்கு அருகாமையிலே இருக்கிறார்கள், நம்முடைய குடும்பத்தார் மனைவிமார்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு நிமிடம் அலுத்கமை மக்களை யோசித்து பாருங்கள், தர்கா நகர் மக்களை யோசித்து பாருங்கள், பேருவளை மக்களை யோசித்து பாருங்கள். நாம் எல்லாம் இன்றைக்கு வீடுகளுக்கு சென்றால் பல வகையான பலகாரங்கள், உணவு வகைகள், நோன்புகளை பிடித்துவிட்டு இன்றைக்கு பெருநாள் கொண்டாடுகிறோம் என்று சொல்லி சந்தோஷமாக சாப்பிடுவதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் நம்முடைய உறவுகள் இன்றைக்கு வீடு வாசல்களை இழந்து அடுத்தவர்களுடைய வீடுகளிலே தஞ்சமடைந்திருக்கிறார்கள், பாடசாலைகளிலே தங்கிக் கொண்டிருக்கிறார்கள், உண்பதற்கு உணவில்லாமல் இருக்கிறார்கள், வாழ்வதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள், உடுப்பதற்கு ஆடை இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை விட அவர்களுக்காக பிரார்த்திப்பதற்கு ஒரு சிறந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. பிரார்த்தனையினுடைய நாள் பெருநாள் என்பது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டிய ஒரு நாள். அவனிடத்தில் கையேந்துங்கள், இறைவா, இலங்கையிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இனவாத தீயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக உன்னுடைய அருள்களை புரிந்துவிடு, நீ அருள் பாலித்து விடு, கையேந்தி கேளுங்க. இதை தான் செய்ய முடியும் என்றால் அதையாவது செய்ய வேண்டும். யோசித்து பாருங்கள், பாலஸ்தீன மக்கள் இன்றைக்கு நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டு உரையை கேட்கிறோம். அமர்வதற்கு இடையில் இடமில்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் ஐநாவினுடைய கூடாரங்களுக்குள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் சிறப்பாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். உண்ண உணவில்லாமல் ஐநாவினுடைய அவசரகால உணவுப் பொட்டலங்களை எதிர்பார்த்து வானத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய பாலஸ்தீன உறவுகள். எப்பயாவது ஐநா சபையால போடுகிற ஒரு சாப்பாட்டு பொதி கீழே விழாதா? எடுத்து சாப்பிடுறதுக்கு வழி கிடைக்காதா? நம்முடைய பெருநாள் தினத்திலே நாம் எல்லாம் சந்தோஷப்படுகிறோம். அந்த மக்கள் ஐநாவினுடைய சாப்பாட்டு பொதியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், எப்பொழுது என்னை தாக்குவார்களோ, எப்பொழுது எங்களை கொன்று விடுவார்களோ என்று சொல்லி மியன்மார் ரோஹிங்கியா மக்கள் இன்றைக்கு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நோன்பு பிடிக்க கூட அனுமதி இல்லை என்று சொல்லி சீனா தேசத்து மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சீனாவிலே நோன்பு பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. முஸ்லிம்கள் நோன்பு பிடிக்க கூடாது என்று சொல்லி தடை விதிக்கப்பட்டது. இப்படி உலகம் பூராகவும் இன்றைக்கு முஸ்லிம்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா இன்றைக்கு கொழும்பே இந்த இடத்திலே பெருநாள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு சிறப்பான ஒரு அமைதியான சூழலை உண்டாக்கி இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை நாம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய இடத்திலே விட்டு வைக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலாவும் அவனுடைய தூதரும் இனவாதத்தின் பெயரால் எந்த கொள்கையுடையவர்களையும் அழித்ததாக உலக வரலாற்றில் யாருமே காட்ட முடியாது. சொல்லுவாங்கல்ல, ஜிஹாது, முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஜிஹாத் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுனால உலக வரலாற்றில் ஜிஹாதின் பெயரால் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட ஒரு வரலாற்றை காட்ட முடியுமா?
யூதர்கள் வருகிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, பஹ்ரைனுடைய எல்லைகளை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்கள், பஹ்ரைன் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்துவிட்டது, நாங்கள் எல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய குடிமக்களாக ஆகிவிட்டோம், நீங்கள் ஜனாதிபதி, நாங்கள் குடிமக்கள், எங்களுக்கு இருப்பதற்கு தொழில் செய்வதற்கு வசதி இல்லை, நாங்கள் தொழில் செய்த இடங்கள் எல்லாம் இஸ்லாமிய கிலாபத்தின் கீழால் வந்துவிட்டது, எங்களுக்கு தொழில் செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க. இஸ்ரேல் செஞ்ச மாதிரி ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா? கொஞ்சம் பேர் சொல்றாங்கல்ல, மாளிகாவத்த காசான்னா நாங்க இஸ்ரேல் ஆவோம்னு. அவர்கள் என்ன விலகிக் கொள்ள வேண்டும்? இஸ்ரேல் செய்த அயோக்கியத்தனத்தை அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் செய்யவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு தொழில் செய்வதற்கு உங்களுடைய இடத்தை மீண்டும் நான் ஒப்படைக்கிறேன், அதே இடத்துல தொழில் செஞ்சுக்கிறீங்க, வர்ற லாபத்துல பங்கை மட்டும் அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்க, நீங்க தாராளமாக தொழில் செய்ய முடியும். உலகத்திலேயே ஒரு பூமியை விட்டு ஒருவனை துரத்தி இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிப்பாக யூதனைத்தான் துரத்திருக்க வேண்டும். யூதனை கூட துரத்தல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளவு பணிவாக மனிதர்களாகத்தான் அத்தனை பேரும் பார்த்தார்களே தவிர அவருடைய மனிதத்தன்மையை கெடுக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மனிதன் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவானாம், இறைவா எனக்கு பாதிப்பு உண்டாகிவிட்டது, நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கையேந்துவானே. அந்த சந்தர்ப்பத்தை பற்றி சொல்லும் போது வலவுக்கான காபிரன், காபிர் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினாலும் அல்லாஹ் என்ன பார்ப்பானா? ஒரு காபிருக்கு அடிச்சிட்டிய, ஒரு முஸ்லீம் கை வச்சுட்டாரு, அவன் கையேந்தி கடவுளே என்னை இப்படி தாக்கிட்டானே என்று கேட்கிறான். அல்லாஹ் பாப்பானா, நீ முஸ்லீம் இல்ல, உனக்கு அடிச்சவன் முஸ்லீம், ஆகவே உனக்கு நியாயம் கிடையாது சொல்லுவானா? அல்லாஹ் சொல்ல மாட்டான். என்ன பாப்பா? அடித்தவன் முஸ்லீமாக இருந்தாலும் அடிபட்டவன் காபிராக இருந்தாலும் மனிதன் அடித்திருக்கிறான், மனிதன் அடிபட்டிருக்கிறான். மனிதன் என்ற இடத்தை வைத்துத்தான் தீர்மானம் எடுக்கப்படும். காபிர்களுடைய பிரார்த்தனை கூட அங்கீகரிக்கப்படுகிற ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் என்றால் அது பாதிக்கப்பட்டவன் கேட்கிற ஒரு பிரார்த்தனையாகத்தான் இருக்க முடியும். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில மற்றவர்களை இழிவாக கருதிய வரலாறு இஸ்லாத்தினுடைய வரலாறு அல்ல. என்ன நினைக்கிறேனே, இனவாதம் ஒழிவதற்கு உலகத்திலே எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாலும் எல்லாம் தவிடுபடியாக்கப்பட்டுவிடும். ஒரே ஒரு அனுமதியான ஒரே ஒரு சிறப்பான திட்டம் இருக்கும் என்றால் அது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டமாகத்தான் இருக்க முடியும். இதனை பின்பற்றுகிற காலமெல்லாம் நாம் இந்த இனவாத சூழலை விட்டு வெளியேறியவர்களாக, சிறப்பான சமாதான சூழலை அடைந்தவர்களாக மாற முடியும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், பாதிக்கப்படுகிற மக்களை நோக்கி சொல்லுகிறான், அவர்கள் பேசுவதாக சொல்கிறான், வமா லகும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்தல்இஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தானில் லதீன யகூலூன, சிறுவர்களும் முடியாதவர்களும் ஆண்களும் சொல்கிறார்களே, அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்கிறார்களாம்? கஷ்டப்படக்கூடிய சிறுவர்களுக்காகவும் கஷ்டப்படுகிற ஆண்களுக்காகவும் நீங்கள் ஏன் போராடக்கூடாது? அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொல்லும் போது, அல்லதீன யகூலூன ரப்பனா அக்ரிஜ்னா மின் கரியத்தில் வாலிமி அஹ்லுவா வஜஅல்னா மின் லதுன்க வலியன் வஜஅல்னா மின் லதுன்க நசீரா. இறைவா, எங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தாருடைய தீங்களை விட்டு எங்களை காப்பாற்றி எங்களுக்கு உன் தரப்பிலிருந்து ஒரு உதவியாளரை நீ ஆக்கக்கூடாதா என்று பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கிறார்களே, அவர்களுக்காக நீங்கள் போராடக்கூடாதா, அவர்களுக்காக நீங்கள் உழைக்கக்கூடாதா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அன்பின் சகோதரர்களே, ஏற்கனவே சொன்னதை போல இந்த இஸ்லாமிய உம்மத்தை சேர்ந்தவர்கள் மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் அத்தனை பேரும் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நம்முடைய தொப்புள் கொடை உறவுகள் தென் மாகாணத்திலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வீடு வாசல் இழந்தவர்களாக இருக்கிறார்கள், உண்பதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் கேட்டுக் கொண்டிருப்பதோடு மாத்திரமல்லாமல், பிரார்த்தனைக்குரிய நாளை பயன்படுத்திக் கொள்வது மாத்திரமல்லாமல், அந்த மக்களுக்காக நம்மால் முடிந்த உதவிகளை வாரி வாரி வழங்கி அந்த மக்களையும் இந்த வாழ்க்கை படலத்திலே சேர்த்து வைக்கக்கூடிய மக்களாக நாம் அத்தனை பேரும் மாற முடியும், மாற வேண்டும் என்று சொல்லி கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.